எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து மாமி பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வெயில் காலம், நம்ம maavadu, ஆவக்காய் ஊறுகாய், வெந்தய மாங்காய் எல்லா ஊறுகாயும் போடக்கூடிய நேரம். அதே மாதிரி வத்தல், வடகம், வருஷத்துக்கு தேவையான எல்லாமே இப்போ நம்ம போட்டு வச்சுக்கலாம் அந்த வெயிலில். இப்போ எல்லாரும் maavadu எப்படி போடுறதுன்னு எல்லாரும் கேட்கறதுனால இப்போ இந்த maavadu நம்ம அந்த காலத்தில் எப்படி போட்டோம், வீட்டில் எப்படி பண்ணினா அதே மாதிரி இப்போ இன்னைக்கு நான் வந்து பண்ணி காமிக்க போகிறேன். இன்னைக்கு நான் வந்து காலையில் மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். இங்கே ஸ்ரீரங்கம் இருக்குது. ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்தில் மாம்பழசாலை, ஸ்ரீரங்கத்துக்கு போகிற வழி இங்கே தாத்தாச்சாரியார் தோட்டம் இருக்குது. இன்னைக்கு அங்கே தான் போயிருந்தேன். விடிகாலையில் அந்த maavadu வந்து கொப்புல இறக்குவாங்க, கீழே இல்லாமல் கொப்புல இறக்கி அப்படியே ஒரு வடு கூட உடையாம அடிபடாமல் எடுத்து கொடுப்பாங்க. இன்னைக்கு அங்கே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு இன்னைக்கு நான் விடிகாலைல காலம்புற போய் அங்கேருந்து maavadu வாங்கிட்டு வந்தேன். இது வந்து தாத்தாச்சாரியார் தோட்டத்து வடு. அம்போட இது எவ்வளோ பச்சை பசேர்னு எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி இருந்தால் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனாலும் ஒரு மாங்காய் கூட அழுகாது, நமக்கு கெட்டு போகாது. இது மாதிரி இன்னைக்கு நான் பொறுக்கு வடுன்னு சொல்றது, இதை பொறுக்கு வடுன்னு சொல்லுவாங்க. இந்த பொறுக்கு வடு, கொப்பு வடு, இது கொப்போட வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ அடுத்தாப்புல இது வந்து சேலம். உங்களுக்கு சேலம் தெரியும், மாங்கனி ஊர் அது. சேலத்துலேயும் இது மாதிரி வந்து நிறைய நடுச்சாலை ஒவ்வொரு இடத்துலேருந்தும் சேலத்துக்கு வருது. இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு இந்த சேலம் வடு வந்திருந்தது. இதுல ஒரு இது என்ன அப்படின்னா, இது சுருங்காது. இந்த பக்கம் இருக்கிற வடு வந்து மாங்காய் சுருங்கி போகும். இந்த சேலத்துலேருந்து வர வடு வந்து உங்களுக்கு சுருங்காம அப்படியே குண்டு குண்டாவே இருக்கும். இன்னைக்கு இதுவும் வாங்கியிருக்கேன், இதுவும் வாங்கியிருக்கேன். இப்போ நிறைய பேர் maavadu எல்லாருமே போடுறா, வியாபாரம் பண்றா, எல்லாம் பண்றா. எனக்கு தெரிஞ்சதை அந்த காலத்துல வீடுகளில் எப்படி பண்ணி அவ பத்திரப்படுத்தி வச்சிருந்தாலோ அதே மாதிரி பண்ண போறேன். ரொம்ப ஈஸி, ஒன்றும் பெரிய சிரமமான வேலை இல்லை இது. இதில் நம்ம ஒன்றும் அடுப்பில் வேக வைக்க போகிறதெல்லாம் இல்லை. இப்போ நான் அதை எப்படி சுத்தம் பண்ணி உங்களுக்கு எப்படி போடுறதுன்னு காமிக்கிறேன். நீங்களும் அது மாதிரி வாங்கி போட்டு பாருங்க.
இப்போ இந்த ஸ்ரீரங்கம் தாத்தாச்சாரியார் வடு பெரிய படிக்கு நான் 2 படி எடுத்திருக்கேன். கிலோ கணக்கில். அங்கே வியாபாரமும் வந்து படி கணக்கில் தான் கொடுக்குறா, கிலோ கிடையாது. படி கணக்கில் நான் வந்து பெரிய படிக்கு 2 படி வாங்கியிருக்கேன். அதே மாதிரி இந்த வடுவும் நான் பெரிய படிக்கு 2 படி சேலம் வடுவும் வாங்கியிருக்கேன். ரெண்டையும் வந்து நம்ம இப்போ தனித்தனியாக ஊறுகாய் போட போகிறோம். இப்போ அதை தேவையான பொருள் வந்து பார்க்கலாம். 2 படிக்கு 100 கிராம் வரமிளகா, ஏன்னா ரொம்ப காரம் வேண்டாம், வெயில் காலமாக இருக்குது. 100 கிராம் வரமிளகா. மஞ்சள் இது மாதிரி வந்து மஞ்சள் பொடி போடுறது இல்லை, அந்த காலத்தில் மஞ்சள் பொடி போட மாட்டோம், மஞ்சள் அரைச்சி தான் போட போகிறோம். 2 விரலி மஞ்சள் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து விளக்கெண்ணெய் மேலே நமக்கு இது அந்த காலத்தில் கெட்டு போகாமல் பாதுகாத்தது. விளக்கெண்ணெயை பற்றி உங்களுக்கு தெரியும், ஆமணக்கு விதையில எடுக்கிறது அந்த காலத்தில் முக்கியமான ஒரு பொருளாக இருந்தது. சமையலுக்கும் பயன்படுத்தினாங்க, குழந்தை பிறந்தா பயன்படுத்தினாங்க, எல்லாருமே விளக்கெண்ணெய் உபயோகம் அந்த காலத்தில் இருந்தது. இந்த விளக்கெண்ணெய் வந்து என்னன்னா இது கெட்டு போகாத பாதுகாக்கிற சத்து இந்த விளக்கெண்ணெயில இருக்கு. அதனால இது ஒரு வருஷம் 2 வருஷம் ஆனால் கூட இந்த மாங்காய் வந்து கெட்டு போகாது. இந்த விளக்கெண்ணெய் அதில் ஊற்றி நம்ம கலக்க போகிறோம். அடுத்தது உப்பு. ஒரு படிக்கு ஒரு 100 கிராம் கணக்கு பண்ணி 2 படிக்கு நான் வந்து 200 கிராம் உப்பு வச்சுருக்கேன். இது சரியாக இருக்கும். நல்லெண்ணெய் சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். கடுகு கொஞ்சோண்டு தாளிக்கிறதுக்கு. பெருங்காயம் ஒரு துண்டு, நம்ம இதையும் ஊற வச்சு தான் அரைக்க போகிறோம். பெருங்காயம் ஒரு துண்டு, கடுகு 2 ஸ்பூன் தாளிக்கிறதுக்கு. வெந்தயமும் இந்த மாங்காய் அரவைக்கு தான் வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி ஊற வச்சு அரைக்கிறதுன்னு காமிக்கிறேன். அடுத்து இந்த maavadu எப்படி சுத்தம் பண்ணி நம்ம இப்போ போட போகிறோம்னு காமிக்கிறேன். வரமிளகாயை இப்போ நான் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். நல்லா இது மசிஞ்சிரும். அதே மாதிரி வெந்தயம் ஒரு ஸ்பூன் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இந்த மஞ்சளை இடித்து இப்போ நம்ம போட்டுக்கலாம். பெருங்காயம் ஒரு துண்டு இந்த அரவையிலேயே போட்டு அரைக்கிறதுக்கு. கல்லுப்பு அப்படியே போடுறதில்ல, பொடி பண்ணி தான் நம்ம இதில் போட போகிறோம். அதனால இப்போ இந்த கல்லுப்பு 200 வச்சுருக்கேன். அதை இப்போ பொடி பண்ணி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது எங்கள் வீட்டில் அரைக்கிற அம்மி. இது ரொம்ப வருஷமாக இருக்குது. இதுக்கு எத்தனை வயசு இருக்குன்னு தெரியாது. இது அந்த காலத்துலேருந்து இருக்குது எங்ககிட்ட. இப்போ மஞ்சளை நான் இதில் தட்டுறேன். இந்த மஞ்சள் தட்டியாச்சு. இதை நான் எடுத்துட்டு இதை ஊற வைக்கிறேன். இது கல்லுப்பு அம்மியில தான் பொடி பண்ண போகிறேன். இந்த உப்பை பொடி பண்ணி எடுத்து வைக்கிறேன்.
இந்த உப்பு நைஸாக இப்போ அம்மியில் பொடி பண்ணிட்டேன். இந்த மஞ்சளை தட்டி நல்லா ஊற வச்சுருக்கேன். உப்பு வந்து இப்போ நான் பொடி பண்ணி வச்சுட்டேன். எந்த பாத்திரத்தில் நீங்கள் உப்பு அளந்து எடுத்துக்கிறீங்களோ அதில் 6 கிண்ணம் நீங்கள் தண்ணி எடுத்துக்கணும். இந்த உப்பு பொடியை இதில் போடுறேன். உப்பு வச்சிருந்த பாத்திரத்துலேயே தண்ணி ஊற்றுறேன். குடும்பம் வரலையும் மரக்கரண்டி ஆப்பா அது மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த உப்பு வந்து இதில் பொடி பண்ண உப்பு போட்டிருக்கேன். இதை நல்லா இப்போ தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா கரையட்டும். அப்புறம் நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ இந்த மாங்காயை அதில் எடுத்து நான் சுத்தம் பண்ணுறேன். இந்த மாங்காயை நம்ம நல்லா அலம்பிக்கணும், அழுக்கு இல்லாமல் அலம்பிக்கணும். அப்படியே நம்ம அலம்பும் போது ஏதாவது ஒரு மாங்காய் அடிபட்டு இருந்தாலோ ஒரு கருப்பு மாதிரி இருந்தாலோ அதை நம்ம எடுத்துடலாம். இந்த மாங்காய் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இப்போ நான் அலசிட்டேன். இப்போ இதை காம்பு வந்து நம்ம கொஞ்சம் விட்டுட்டு இப்படி கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி கொஞ்சோண்டு காம்பு விட்டுக்கலாம், மீதியை நம்ம எடுத்துடலாம். பார்த்துக்குங்க, பொட்டை காம்பு எடுக்க வேண்டாம், கொஞ்சோண்டு இருந்தால் நமக்கு நல்லா இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். இது மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இது பூரா எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த மாவோட காம்பெல்லாம் எடுத்துட்டோம். இந்த பாருங்க, கொஞ்சம் விட்டு தான் நான் எடுத்திருக்கேன். மாங்காய் கெட்டு போகாமல் இருக்கு. இது கூட ரொம்ப ருசியாக இருக்கும் சாப்பிடும்போது, தூக்கி எறிய வேண்டாம். இதை இப்போ நான் இதில் மாற்றிட்டு இன்னும் 2 தடவை நல்லா அலசிக்கிறேன். இப்போ இதை 2 தடவை நல்லா நான் அலசி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதில் வந்து தண்ணி இல்லாமல் நம்ம ஒவ்வொன்றா நம்ம தொடச்சி பண்ணிக்க போகிறோம். ஏன்னா ஈரம் வந்து இருந்தால் இது அழுகி போயிடும். ஈரம் இல்லாமல் இப்போ நம்ம தொடச்சிக்கலாம். இப்போ ஒட்டை வடிகட்டிட்டோம். இது மாதிரி இப்படி நம்ம நல்லா தொடச்சி தொடச்சி இதில் போடுறோம். இப்போ இந்த மாங்காய் ஈரம் இல்லாமல் எல்லாத்தையும் தொடச்சி நான் இதில் போட்டிருக்கேன். அடுத்தது வெந்தயம் நல்லா இது ஊறி போச்சு.
அடுத்தது நம்ம ஊற வச்ச பெருங்காயம், அடுத்தது மிளகாய். ஊற வச்ச மஞ்சள் இதில் சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த மிளகா, மஞ்சள், வெந்தயம் எல்லாமே நைஸாக அரைச்சிட்டோம். இப்போ இதை வலிச்சிடலாம். இப்படிதான் அந்த காலத்தில் வந்து அம்மியில் வந்து அரைச்சோம். நல்லா தான் இருக்கும். நமக்கும் ஒன்றும் அவ்வளோ சிரமமெல்லாம் தெரியல. இப்போவும் எங்களுக்கெல்லாம் இது வந்து ஒன்றும் சிரமமாக தெரியல. இப்போ எல்லாம் தொடச்சிட்டோம். இது அம்மியில் வந்து வெந்தயம், மஞ்சத்தூள், வரமிளகாய், பெருங்காயம் எல்லாம் அரைச்சி வந்து வச்சுருக்கோம். அந்த காலத்தில் அந்த விளக்கெண்ணெய் வீட்டிலேயே விளக்கெண்ணெய் காய்ச்சி வச்சுருப்பாங்க. அந்த விளக்கெண்ணெய் வந்து நான் ஒரு 4 ஸ்பூன் இதில் ஊற்றிருக்கேன். ஏன்னா இது வந்து கெட்டு போகாது. இந்த எவ்வளோ மாங்காய் சூடாக இருந்தால் கூட அந்த விளக்கெண்ணெய் வந்து நமக்கு வந்து வயிற்றுக்கு ஒன்றும் செய்யாது இந்த மாங்காய் சாப்பிடும்போது. அதனால இதில் 4 ஸ்பூன் விளக்கெண்ணெய் இதில் ஊற்றிருக்கேன். மாங்காயை கழுவி நல்லா நான் தொடச்சி வச்சா சீரம் இல்லாமல் இப்போ இதில் விளக்கெண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றாக்குறேன். இது நல்லா இந்த உப்பு இதில் கரைஞ்சி போச்சு. அந்த காலத்தில் இதை வடிகட்டி தான் ஊற்றினாங்க. ஏன்னா உப்புல ஒரு வகையில கல் மண் குப்பை இருப்புங்கிறதுக்காக இதை வடிகட்டி தான் இதில் ஊற்றிருக்காங்க. இப்போ நம்ம இதை வடிகட்டலாம். உப்பை இப்போ வடிகட்டிட்டேன். அப்படி இதில் ஒரு ஒரு கருப்பு இருக்கு. நம்ம சுத்தமாக உப்பை வந்து வடிகட்டிட்டோம். இந்த உப்பு வடிகட்டின தண்ணியவே இந்த மிளகாய் அரவையில் ஊற்றி நான் கரைக்கிறேன்.
இந்த மாங்காயை ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு மாவிடுவேன். விளக்கெண்ணெய் ஊற்றி இதை கிளறி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து சட்டிக்கு மாற்ற போகிறேன். அந்த காலத்தில் சில்வர் பாத்திரம்லாம் கிடையாது. எல்லோரும் இந்த மாதிரி கல் சட்டி, ஜாடி இதெல்லாம் தான் வீட்டில் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு இதில் எல்லாமே போட்டு வச்சா அப்படியே இருக்கும். இது கெட்டு போகாது இந்த பாத்திரத்தோடது. அதனால நம்ம வந்து ஈரம் இல்லாமல், துளி கூட ஈரம் இல்லாமல் நான் இப்போ இதை நான் தொடச்சிட்டேன். இப்போ முதல்ல கொஞ்சம் இந்த அரைச்ச சாந்தை ஊற்றிருக்கேன். இப்போ இதுக்கு அந்த உப்பு ஊற வச்ச தண்ணி தான், நம்ம உப்பு பொடி தண்ணி தான் எடுத்திருக்கோம். maavadu போடுறோம், தண்ணி அதில் இல்லை இல்லைங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த காலத்தில் இது மாதிரி உப்பு தண்ணி சேர்த்து தான் போடுவோம். வெறும் maavadu அவ்வளோ தண்ணி 3 நாளைக்கு போட்டு தனியாக போட்டது கிடையாது. அரவையாகட்டும், உப்பாகட்டும், மஞ்சப்பொடி எல்லாமே போடுறது எல்லாமே இதில் ஒரே நாள் maavadu ஊறுகாய் போடுற அன்னைக்கே நாங்கள் போட்டுருவோம். இப்போ இதில் இருக்கிற உப்பு பொடி தண்ணி மீதி தண்ணியே இதில் நான் ஊற்றிடுறேன். இப்போ இதெல்லாம் ஒன்றா எடுத்து கடுகு வந்து தாளிக்கிறது வந்து ரொம்ப பேர்த்துக்கு சந்தேகம் இருக்குது, இதுக்கு கடுகு தாளிக்கிறதா இல்லையான்னு. இந்த காலத்துல துளியூண்டு நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு இதில் தாளித்து கொட்டிடுவோம். கடுகு போட்டாதான் அந்த ஊறுகாயோட வாசனை நமக்கு தூக்கி அடிக்கும், கெட்டும் போகாமல் இருக்கும். அதனால 2 கடுகு நான் இதில் தாளிச்சிடுறேன். இந்த கரண்டி சூடாகிடுத்து கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இந்த கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு போச்சு. ஆற விட்டு இதில் போடலாம். சந்தேகம் வேண்டாம், கடுகு இதுக்கு தாளிக்கலாமா உண்டா இல்லையாங்கிற சந்தேகம் வேண்டாம். அந்த காலத்தில் நல்லெண்ணெயில் கடுகு தாளிப்பு நாங்கள்லாம் போட்டு பண்ணியிருக்கோம். இது ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த கடுகு வந்து இதில் சேர சேர ஊற ஊற நல்லா இருக்கும். இதை ஆற வச்சு போடணும். நீங்கள் அது மாதிரி ஒரு நாள் போட்டுட்டு அடுத்த நாள் கூட கடுகு வேணா தாளிச்சுக்கலாம். இப்போ இதில் எல்லாம் போட்டாச்சு. இப்போ இந்த கடுகு வந்து நான் தாளித்தது நல்லா ஆறி போச்சு, அதை இதில் கொட்டுறேன்.
உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். இவ்வளவு தண்ணி இருக்கே இது கெட்டு போயிடுமான்னு, கெட்டு போகவே போகாது. இந்த மாங்காய் ஊற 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 கட்டி கொடுக்கும். இந்த தண்ணி வந்து இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்கும் தொட்டுப்பா. இதுல பெருங்காயமும் வெந்தயமும் அவ்வளவு வாசனையா இருக்கும். மாங்காய் ஊற ஊற 2 வருஷத்துக்கு இருந்தாலும் இது கெட்டு போகாது. உங்களுக்கு தண்ணி நம்ம ஊற்றிருக்கோமேங்கிற சந்தேகமே வேண்டாம். உப்பு பொடியில தான் தண்ணி ஊற்றி நம்ம வடிகட்டி போட்டிருக்கோம். இதை இப்படியே கட்டி வச்சிட வேண்டியதுதான். இப்போ இது மாதிரி வெள்ளை துணி வச்சுக்கோங்க. இப்படி போட்டு நம்ம நல்லா கட்டிடலாம். ஒரு 2 நாளைக்கு இதை ஒன்றும் பண்ண வேண்டாம். 2 நாள் கழித்து நீங்கள் இதை மறுபடியும் ஒரு தடவை கிளறி விட்டு மறுபடியும் கட்டி விட்டுடலாம். ஒரு 5 நாள் ஆயிடுத்துனாலே இது நல்லா ஊறிடும். நீங்கள் எடுத்து சாப்பிட்றதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். இது இப்போ இந்த maavadu ஊறுகாய் சிம்பிள் தான் போட்டுட்டோம். அம்மி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் அரைச்சி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2-3 நாள் கழித்து கிளறி விட்டுக்கோங்க. கைப்படாமல் இருக்கணும், ஈரம் படாமல் கைப்படாமல் இருக்கணும். இந்த 3 நாள் கழிச்சு கிளறி விட்டுட்டு நீங்கள் அப்புறம் ஒரு 2 நாள் கழித்து நீங்கள் எடுத்து ஒரு சின்ன போல மொத்தமாக எடுக்காமல் ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்துட்டு உபயோகப்படுத்திக்கோங்க. அதில் மீதி இருந்தால் அதை அப்படியே வச்சுடலாம், மறுபடியும் இதில் கொட்டக்கூடாது. தனியாக வச்சுருந்தீங்கன்னா இது வந்து 2 வருஷத்துக்கு கெட்டு போகாது. தேவையான அளவு கிடைக்கும் போது தேவையான அளவு போட்டுக்கலாம். நீங்கள் இதை நகர்த்தி வச்சுட்டு 3 நாளைக்கு முந்தைய நான் போட்ட maavadu எடுத்து இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இது 3 நாளைக்கு முந்தைய நான் போட்டது. இப்போ திறந்து உங்களுக்கு இதை மாங்காயை கிளறி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த கரண்டி இப்போ இந்த மாங்காய் வந்து நல்லா சுருங்கி போச்சு பாருங்க. தண்ணி விட்டு மாங்காய் நல்லா சுருங்கி போச்சு. இது இன்னொரு 2 நாள் இருந்தால் இன்னும் நல்லா ஊறி ரொம்ப நல்லா இருக்கும். அந்த காலத்துல சாப்பிட்ற பொருள், உணவுப் பொருள் எல்லாமே அவ சொந்தமாக தான் தயார் பண்ணாங்க. வீட்டில் மாமரம் இருக்கும், இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்க வாங்குவா. இது மாதிரி போட்டு வச்சுப்பா. காலைல டிஃபன் கிடையாது, பெரும்பாலும் பழைய சாதமாக இருக்கும். எல்லாத்துக்கும் இந்த ஊறுகாய் வந்து அவளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கு பிடிக்கும், பெரியவாளுக்கு பிடிக்கும். இந்த மாங்காய் தண்ணி வந்து இட்லி தோசை எதுக்கு வேணாலும் ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. இதுல வாசனை வந்து மாங்காயினுடைய வாசனை இதுல அவ்வளவு இருக்கும். இதுல முழுசா ஒரு தடவை சாப்பிட்டா மறுபடியும் இது வந்து சாப்பிட்றதுக்கு தூண்டும். நீங்களே செஞ்சு பாருங்க. ஏன்னா இப்ப maavadu சீசனா இருக்கு, எல்லாரும் எல்லாத்தையும் கத்துக்கணும். எல்லா இல்லத்தரசிகளும் வெளியில வாங்காம எல்லா பொருளும் நம்ம குடும்பத்துல பண்ணி கத்துக்கணுங்கிறதான் என்னோட ஆசையே. அதுக்குதான் இப்ப ஒவ்வொன்றும் நம்ம ரொம்ப பொறுமையா சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அப்படி முடியாதவா Somarasampettai Periyandavar catering service, Somarasampettai, 9443203742 என்னோட நம்பர். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாங்கள் கொரியர்லையும் அனுப்பித்தரோம், இங்கேயும் விலைக்கு விற்கிறோம், போட்டுட்டே இருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அதை விட நீங்கள் பண்ணி பார்க்கணுங்கிறது தான் என்னோட ஆசையே. இப்போ இந்த சீசன் மறுபடியும் சொல்கிறேன், இதில் இவ்வளோ தண்ணி ஊத்துறோமே இது வீணா போயிடுமேன்னு நினைக்காதீங்க. இது அந்த காலத்து முறையில தண்ணி ஊற்றி தான் போடுவோம். maavadu தண்ணி வர வரலையும் காத்துன்னு இருக்க மாட்டோம். அன்னைக்கே போட்டு அன்னைக்கே அரைச்சி போட்டுருவோம் நாங்கள் எல்லாம். அது மாதிரி தான் இப்போ நான் உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் ஒரு தடவை கொஞ்சமாக வாங்கி இதை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thangam mami samayal subscribe பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.